கேட்கல கேட்கலன்னு சொல்கிறதை காட்டிலும் நீங்கள் சரியாக திருச்சியில் நடந்த வளர்ச்சியை பார்க்கல அப்படின்னு சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். நான் மேக்ஸிமம் ஒரு இரண்டு அமைச்சர்கள் நாங்கள் எங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ இந்த நாலரை வருஷம் நாலே முக்கால் வருஷத்தை என்னென்ன செய்ய முடியுமோ அதை முழுமையாக செஞ்சுருக்கோம். ஆக எல்லாத்தையுமே செஞ்சுட்டோம்னு சொல்ல முடியாது. இன்னும் அதிகம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். அதனால் கண்டிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த அமைச்சர் இருக்கிறார். புதிய அமைச்சராக நான் இருந்தேன் என்று சொன்னால் அனுபவத்தை பெற்றவனாக இன்றைக்கி அவரோடு இணைந்து திருச்சி மாவட்டத்துடைய வளர்ச்சியில் நாங்கள் முழுமையாக எங்கள் நாங்கள் எங்களுடைய பங்கை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். அது முழுமையாக அவருக்கு யாராச்சும் ஸ்பீச் இன்புட் கொடுத்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மக்களுக்கு தெரியாமல் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து எதுவுமே செய்யலை, எந்த பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அறிவு சார்ந்த மக்கள் அதிகம் இருக்கிற நம்ம திருச்சி மாவட்டத்தில் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எதையும் பகுத்தறிந்து பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார், திமுக தலைவர்கள் அதிமுக எதிர்கட்சி தலைவர்லாம் பிரச்சாரம் மேற்கொள்றாரு. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, எனக்கு மட்டும் தான் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன், என்னை பார்த்து தி திமுக பயப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி சொல்ல நாங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுக்கு ஜென்ரலாக நம்ம வந்து பொதுமக்களுக்கு நம்ம வந்து அவதி கொடுக்கக்கூடாது. பொதுவாக ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா அதுக்கு உடனே நம்ம வந்து இடம் கொடுக்கணும். இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு கண்டிஷன்ஸாக நம்ம வந்து கொடுக்குறோம். நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாம் தலைநகரத்துக்கான அனைத்து தகுதிகளையும் இப்போ நாங்கள் பெறுகின்ற அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கோம். நாங்கள் ஸோ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். கடந்த ஒரு பத்து கால ஆட்சி, பத்தாண்டு கால இதுக்கு முன் இருந்த ஆட்சியில் இப்போ நான் சொல்கிற மாதிரியான ஏதாச்சும் ஒரு திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்களா? ஒரு அறிவியல் கல்லூரிங்கிறது எவ்வளோ முக்கியமானது. மணப்பாறையில் நாங்கள் கொண்டு வந்து இப்போ துறையூர்லேயும் அதுக்கான அறிவிப்பும் இன்னைக்கு வந்துருச்சு. ஸோ அட் the maximum இப்போ ஏன் ஏன் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட நம்ம திருச்சி மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா பல ஸ்கூல்ஸ் கிட்ட கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறைகள் கட்டினது வந்து ஏற்கனவே இருந்த வகுப்பறைகளை மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் பண்ணது வரைக்கும் அந்த பணத்தை நாங்கள் வந்து ஒதுக்கி தந்திருக்கோம்.